ஹலோ வியூவர்ஸ், என்ன நாலாவது எபிசோடுக்கு வந்துட்டோம். மூணு எபிசோடும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ the Mother Study Circle number twelve bar thirty one Pazhandiamman Koil Street, Adambakkam, near Saint Thomas Mount railway station கிட்ட இருக்கிற அந்த மதர் ஸ்டடி சர்க்கிளுடைய சேவை அன்பர் உங்கள் ராதா ஜெயலட்சுமி இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, போன வாரம் அதாவது ஆகஸ்ட் பிப்டீன்த் நம்மளுடைய பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது அவதார தினம் இங்க ரொம்ப சிறப்பா நடந்தது. அதோடைய மலர் அலங்காரம் எல்லாம் ஸ்டார் வடிவத்துல, அரவிந்தருடைய சிம்பலான அந்த ஸ்டார் வடிவத்துல பூ அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த பூ அலங்காரமானது கிட்டத்தட்ட ஒரு ஐந்துல இருந்து ஆறு மணி நேரம் இந்த மையத்துடைய கோஆர்டினேட்டர் திரு பாலசுப்ரமணியம் சார் அவர்கள் தான் ரொம்ப சிறப்பா செஞ்சு, கூடவே ரெண்டு சேவை அன்பர்களும் அந்த பூ அலங்காரம் பண்ணி ஒரு தெய்வீக அம்சமா இருந்தது. ஸோ அன்னைக்கு வந்தவங்க கிட்டத்தட்ட காலம்புற எட்டு மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் பக்தர்கள்லாம் வந்துட்டு, பக்தர்கள் வந்து நம்மளுடைய பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை தரிசிச்சுட்டு அவர்களுக்குன்னு ஒரு மெசேஜ் கார்டெல்லாம் நம்ம இங்க கொடுத்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு போய் ரொம்ப அவங்கவுங்க அவங்களுடைய பிரார்த்தனைகளை பண்ணிட்டு போனாங்கன்றத சொல்லதுல ரொம்ப மகிழ்ச்சியா பெருமையா இருக்கு. இப்ப என்ன பார்க்க போறோம்னா, தி பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தெய்வீக அன்னையுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா அவங்க எழுதின புஸ்தகங்கள் மூலமா தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும். அதுல முக்கியமான விசேஷமான ஒரு புத்தகமானது பாத்தீங்க அப்படின்னா the Mother Her Miraculous Touch volume one. அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுல முதலாவதா பகவான் ஸ்ரீ அரவிந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, the Supreme is manifest in her forever as the everlasting Sachidananda manifested through her in the worlds. All is her play with the Supreme, all is her manifestation of the mysteries of the eternal, the miracles of the infinite. Sri Aurobindo, பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு. அவங்கதான் எல்லாமே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் அன்னைக்குள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப இதுல நமக்கு தெய்வீகமா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா பாத்தீங்கன்னா, the mother comes in order to bring down the supramental, and it is the descent which makes her full manifestation here possible. அதுவும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, சுப்ராமெண்டல் சக்தின்னு சொல்லக்கூடிய சத்திய ஜீவிய சக்தியை இந்த பூமிக்கு கொண்டு வருவதில் அன்னை அரவிந்தருக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. The dissenting power, Avatar chooses its own place, body, time for the manifestation. இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்மளுடைய உடல் தயாரா இருக்கணும். அதாவது சுப்ராமெண்டல் ஃபோர்னு சொல்லக்கூடிய சத்திய ஜீவிய சக்திக்கு நம்ம உடம்பு தயாரா இருக்கணும். அதை வந்து நம்ம அன்னையை நினைத்தாலே, நம் பாண்டி தெய்வீக அன்னை நினைத்தாலே நாம் சத்திய ஜீவிய சக்தியை அடைந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, சத்திய ஜீவிய சக்தி சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் சத்திய ஜீவ சக்தி என்ன அப்படின்னா, நாம ஜனரஞ்சகமா பார்க்கும்போது ஒரு பாட்டு வரும், கண்ணதாசனுடைய பாட்டு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அதுதாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒவ்வொரு மனிதனும் நமக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி ஒளிஞ்சிருக்கு. அத உணர்றதுக்கு தான் அந்த சத்திய ஜீவிய சக்தி. அந்த சத்திய ஜீவிய சக்தி எப்ப தெளிப்படும் அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல உங்க ஒரு குழந்தை, நீங்க தண்ணி தாகமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்க வீட்டுல ஒரு டேபிள்ல ஒரு சேர்ல உட்காந்துருப்பீங்க. தண்ணி தாகமா இருக்கு, எந்திரிச்சு போய் ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து குடிக்கணுமோ இல்ல கிச்சன்ல இருந்து போய் எடுத்து குடிக்கணுமோ நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க.
அப்போ உங்க பொண்ணோ உங்க பையனோ இல்லை ஒரு மனைவியோ இல்லை வீட்டில் இருக்கிற உங்க அம்மாவோ யாரோ வந்து இந்தா தண்ணி அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க, ஆனா அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்க நினைச்சீங்க, ஆனா உங்ககிட்ட அது வந்தது இல்லையா? அதுதாங்க அந்த தெய்வீக சக்தி. நினைத்த மாத்திரத்திலேயே நம்ம நடக்குது. நாம நம்மள மனசுல இருக்கிறத வெளிப்படுத்தாமலேயே நமக்கு அந்த செயல் நடக்குது இல்லையா? இது வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும், வாரத்துல ஏழு நாளும், மாதத்துல முப்பது நாளும், வருடத்துல முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் நமக்கு இந்த மாதிரி நாம கேட்காமலேயே நாம நினைக்கிறோம், ஆனா நடக்குது அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு சக்தி, தெய்வ சக்தி வெளிப்படுதான் சத்திய ஜீவ சக்தின்னு சொல்றாங்க. அது சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் அதுக்கு பெயருங்க. சத்திய ஜீவிய சக்திக்கு நம்ம இந்த பூமிக்கு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அவதார புருஷர்கள் தான் நம்ம பகவான் ஸ்ரீ அரவிந்தரும் தெய்வீக அன்னையும். குறிப்பா பகவான் ஸ்ரீ அரவிந்தருக்கு தெய்வீக அன்னை கொலாபரேட்டரா இருந்தாங்க, தெய்வீக அன்னைக்கு பகவான் ஸ்ரீ அரவிந்தர் கொலாபரேட்டரா இருந்தாங்க. ரொம்ப ஒரு அவங்கள நினைத்த மாத்திரத்திலே அன்னை என்றாலே அன்பு, அரவிந்தர் என்றாலே அறிவு, அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிச்சேரி சமாதியில இருக்கக்கூடிய அந்த சூழல்ல போய் நம்ம தரிசனம் பண்ணினோம்னாலே நிச்சயமா நமக்கு எல்லா ஒரு தெய்வீக அம்சமும் பொருந்திய நம் வாழ்வுல என்னவா இருந்தாலும் சரி நமக்கு தீர்க்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா சொல்றேன். ஸோ பாண்டிச்சேரி வரைக்கும் போக முடியாதவங்களுக்காக தான் இங்க நம்ம திரு we Balasubramanian அவர்கள் கோஆர்டினேட்டர் அவர்களால இங்க சென்னை ஆதம்பாக்கத்துல twelve bar thirty one Palaniamman கோயில் street, Adambakkam, near Saint Thomas Mount railway ஸ்டேஷன்ல இருக்கு. நீங்க தினமும் வரதா இருந்தா சாயந்தரம் ஐந்து மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வரலாம். வியாழக்கிழமை சாயந்தரம் ஏழரை மணி ஏழே கால் டு எட்டே கால் ஒரு ப்ரேயரும், ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழே கால் டு எட்டே காலும் இங்கே ப்ரேயர் நடக்குது. ஸோ யாராருக்கெல்லாம் உங்களால் முடியுமோ வந்து ப்ரேயர் பண்ணி, நீங்கள் மாத்திரம் இல்லை உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து, உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து பாண்டிச்சேரி ஸ்ரீ அரவிந்தர் அன்னை அருளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு தோழியும் மற்றும் இந்த மதர் ஸ்டடீஸ் சர்க்கிளுடைய சேவை அன்பர் பி எஸ் ராதா ஜெயலட்சுமி. மீண்டும் அடுத்த எபிசோடில் மேலும் நல்ல நல்ல தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். kazhugu tvக்கு நன்றி.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.